சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பு சொந்தங்களே, இன்றைய ஹதீஸ் புயலின் போது நபி அவர்களின் அச்சம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது: வானத்தில் மேகக்கூட்டங்கள் சூழ்ந்தாலும் காற்று வேகமாக வீச ஆரம்பித்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளி பொருந்திய முகத்தின் அச்சத்தின் அடையாளம் பிரதிபலிக்கும். திருமுகத்தின் நிறம் மாறிவிடும். அச்சத்தின் காரணத்தால் வீட்டுக்குள் வருவதும் வெளியே போவதுமாய் இருப்பார். பின்வரும் துவாவை கூறுவார்: யா அல்லாஹ், நிச்சயமாக நான் இந்த காற்றின் நன்மையும் இதன் மூலம் ஏற்படும் மழை போன்றவற்றின் நன்மையும் இது எதற்காக அனுப்பப்பட்டதோ அது நன்மையும் உன்னிடத்தில் நான் வேண்டுகிறேன். அதனுடைய தீமை விட்டும் இதன் மூலம் ஏற்படுகின்ற தீமை விட்டும் இது எதற்காக அனுப்பப்பட்டதோ அந்த தீமையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். மழை பொழிய ஆரம்பித்தவுடன் நபி அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். யா ரசூலுல்லாஹ், வானத்தில் மேகத்தை கண்டதும் மனிதர்களெல்லாம் மழை பெய்ய போகிறதென்று மகிழ்ச்சியில் மூழ்கியிருக்க தாங்கள் மட்டும் பெரும் பாரத்தை சுமந்திருப்பது போன்ற கவலையில் இருக்கிறீர்கள் என்று நான் கேட்டதற்கு, ஆயிஷாவே, இந்த மேகத்திலிருந்து மழைதான் பெய்யும், அல்லாவின் தண்டனை வராதா என்று எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அக்கூட்டத்தினருக்கு காற்றின் மூலம்தான் தண்டனை வந்தது. அவர்கள் அம்மேகக்கூட்டத்தை பார்த்து நமக்கு மழை பெய்ய போகிறதென்று மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்த நேரத்தில் அதிலிருந்து தான் அவர்களுக்கு தண்டனை வந்தது. இதனை அல்லாஹு தாலா குர்ஆனில் புயல் காற்றாகும். இதில் நோய்வினை தரும் வேதனை உங்களுக்கு இருக்கிறது. அக்காற்று தன்னுடைய இரட்சகனின் கட்டளைப்படி எல்லா பொருட்களையும் அழித்து நாசமாக்கிவிடும் என்று அல்லாவின் புறத்திலிருந்து அவர்களுக்கு கூறப்பட்டது. பொழுது விடிந்தபோது அவர்களுடைய வீடுகளை தவிர வேறு எதுவும் அங்கு காணப்படவில்லை. இவ்வாறே குற்றம் புரிபவர்களுக்கு நாம் தண்டனை வழங்குவோம். இச்சம்பவம் முன்னோர் பின்னோர் அனைவருக்கும் தலைவராகிய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டிருந்த அல்லாவின் அச்சத்தை விளக்குவதாகும். அல்லாஹு தாலா குர்ஆனில், நபியே, நீர் அவர்களுடைய இருக்கும் வரை அல்லாஹ் அவர்கள் வேதனை செய்ய மாட்டான் என்று தெளிவாக கூறியிருந்தும் மேகக்கூட்டத்தை காற்றையும் பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தைய சமூகத்தினர் அளிக்கப்பட்ட நினைவு வந்து அல்லாவின் அச்சத்தால் இந்த நிலை உடையவர்களாக இருந்தார்கள்.
நம்முடைய நிலையை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் பாவங்களிலேயே மூழ்கி கிடக்கும் நாம் பூகம்பம், புயல் காற்று ஏற்படுவதைக் கண்டு படிப்பினை பெற்று தவாப் செய்து பாவ மன்னிப்பை தேடுவதற்கு பதிலாக அதனை பற்றி வீணான ஆராய்ச்சியில் ஈடுபட்டு காலத்தை வீணாக்குகிறோம். இருள் சூழ்ந்த நேரத்தில் சஹாபாக்களின் நிலை. ஹஸ்ரத் நாருல் இப்னு அப்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்தில் ஒரு நாள் பகல் நேரத்தில் இருள் சூழ்ந்து கொண்டது. அப்பொழுது நான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சமூகத்திற்கு சென்று, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் இம்மாதிரி இருள் ஏற்பட்டிருக்கிறதா என்று அன்னாரிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள், அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் காற்று சற்று வேகமாக வீச ஆரம்பித்தாலும் கியாமத் நாள் வந்துவிட்டது என பயந்து நாங்கள் மஸ்ஜித்தை நோக்கி ஓடுவோம் என்று கூறினார்கள். அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றொரு சஹாபி அவர்கள் கூறுவதாவது, புயல் காற்று வீச ஆரம்பித்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சம் கொண்டவர்களாக மஸ்ஜித்துக்குள் சென்று விடுவது அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. இக்காலத்தில் எவ்வளவு பெரிய புயல் வீசினாலும் பூகம்பம் ஏற்பட்டாலும் மஸ்ஜித்துக்கு செல்ல வேண்டுமா என்ற நினைவு யாருக்கும் வருகிறதா? பொதுமக்களை விட்டு விடுவோம். தீனில் பற்றுதலாக இருப்பவர்கள் கூட இந்த எண்ணம் வருவதில்லையே. இதற்குரிய காரணம் என்னவென்று நாமே சிந்தித்து கொள்ள வேண்டும். சூரிய கிரகணத்தின் போது நபி அவர்களின் அமல். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டது. இத்தகைய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அமல் செய்ய சொல்கிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள் என்று சிந்தனை உடையவர்களாக சஹாபாக்கள் எல்லாம் தத்தம் வேலையை விட்டுவிட்டு நபி அவர்கள் சமூகத்திற்கு ஓடி வந்தார்கள். அம்மைப்பது பயிற்சி பெற்று கொண்டிருந்தவர்கள் வாலிபர்களும் தங்களின் பயிற்சிகளை விட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை காண்பதற்காகவே ஓடி வந்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய கிரகணத்தை தொழுகை 2 ரக்காய் தொழுதவர்கள். அது எவ்வளவு நீளமான தொழுகை இருந்ததென்றால் பின்னால் நின்று கொண்டிருந்தவர்கள் மயக்கமுற்று கீழே விழ ஆரம்பித்து விட்டார்கள். அந்த தொழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அழுது கொண்டே, யா அல்லாஹ், நான் இந்த மக்களிடையே இருக்கும் வரை நீ அவர்களை வேதனை செய்ய மாட்டாய் என்பதாகும். இவர்களின் பாவம் மன்னிப்பு தேடும் நிலை இவர்களை நீ வேதனை செய்ய மாட்டாய் என்பதாக எனக்கு நீ வாக்களிக்கவில்லையா என்று கூறிக்கொண்டிருந்த அந்த வாக்கினை அல்லாஹு தாலா திருக்குரானில் அன்பால் என்ற அத்தியாயத்தில் பின்வருமாறு கூறுகிறார். நீர் அவர்களுக்கு மத்தியில் இருக்கும் நிலையில் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்ய மாட்டான். இன்னும் அவர்கள் பாவம் மன்னிப்பு தேடுகின்ற நிலை அல்லாஹ் அவர்களில் வேதனை செய்பவனாக இல்லை. தொழுகை முடிந்த பின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி, இத்தகைய நிகழ்ச்சிகள் ஏதேனும் ஏற்படும் பொழுது அல்லது சூரிய சந்திர கிரகம் ஏற்படும் பொழுது அல்லாவை பயந்து தொழுகையின் பக்கம் முன்னோக்கி விடுங்கள். மறுமை நிலை நான் பார்ப்பது போல் நீங்கள் பார்த்த நேர்ந்தால் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள். இம்மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டால் தொழுது துவா கேளுங்கள், தான தர்மம் செய்யுங்கள் என்று உபதேசம் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் இரவு முழுவதும் அழுதார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுவதும் தொழுகையில் அழுது கொண்டே பின்வரும் ஆயத்தை ஓதி காண்பித்தார்கள். அவர்கள் நீ வேதனை செய்தால் அவர்கள் உன் அடியார்கள் தம். அவ்வாறு இன்றி அவர்களை நீ மன்னித்து விட்டால் நிச்சயமாக நீ அவற்றையும் மிகைத்தவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கிறாய். அதாவது இவர்கள் உன்னுடைய அடியார்கள், நீ அவர்களுடைய எஜமான். இவர்களை வேதனை செய்ய உனக்கு உரிமை உண்டு. அவ்வாறின்றி இவர்களை நீ மன்னித்து விடவும் உனக்கு அதிகாரம் உண்டு. ஏனெனில் நீ யாரையும் மிகைத்தவன், நீ யாவையும் மிகைத்தவன். நீ மன்னித்தால் எவரும் உன்னை எதிர்த்து கேட்க முடியாது. ஞானமுள்ளவன். மன்னிப்பது உன் ஞானத்திற்கு நேர்படவானது விஷயமாகும். இமாமுல் ஆலம் அபுஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஓர் இரவு முழுவதும் குற்றவாளிகளே, இன்று நீங்கள் நல்லோரை விட்டு பிரிந்து விடுவீர்களாக என்ற ஆயத்தை திரும்ப திரும்ப ஓதி அழுது கொண்டு அழுது கொண்டிருந்தார் என கூறப்பட்டுள்ளது. அதாவது உலக குற்றம் புரிந்து கொண்டவர்களை பார்த்து கியாமத்து நாளில் உலகில் நீங்கள் நல்லோர்களுடன் சேர்ந்து கலந்திருப்பீர்கள். ஆனால் இன்று நீங்கள் தனியாக பிரிந்துவிட வேண்டும், நல்லோர்கள் தனியாக பிரிந்துவிட வேண்டும் என்று கட்டளையிடப்படும். அல்லாஹு தாலாவின் இக்கட்டளை எண்ணி நாம் எவ்வளவு அழுதாலும் அது குறைவாகத்தான். ஏனெனில் நாம் கியாமத்து நாள் குற்றவாளியின் கூட்டத்தில் சேர்ந்து விடுவோமோ அல்லது நல்லடியார்கள் கூட்டத்தில் இருப்போமோ என்பது யாருக்கு தெரியும்?
காமராஜ் வணக்கம் சிஸ்டர். வணக்கம். நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கோம். Actor dancer hi. குரானை கவனியுங்கள். ஹஸ்ரத் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குரானை நன்றாக கவனித்து பாதுகாத்து கொள்ளுங்கள். ஏனெனில் எவன் வசனத்தில் இருக்கிறதோ அவன் மீது ஆணை, எவன் வாசத்தில் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக குரான் ஆகிறது ஒட்டகம் தன் பிடிக்கயிற்றுடன் ஓடிவிடுவதை விடவும் விரைவாக நெஞ்சை விட்டு நீங்கிவிடக்கூடியதாகும். விளக்கம்: மனிதன் தன்னிடம் உள்ள மிருகத்தனத்தை பாதுகாப்பதில் அலட்சியமாக இருந்தால் அது கயிற்றை விட்டு வெளியேறப்பட்டுவிடும், எங்கேயும் ஓடிவிடும். அவ்வாறே குர்ஆனையும் மனதில் பாதுகாக்கவில்லையானால் அதுவும் நினைவில் நிற்காது, மறந்துவிடும். உண்மையில் குர்ஆன் ஷரீஃபை மனனம் செய்து அது நினைவில் நிற்பது குர்ஆன் ஷரீஃபுடைய பகிரங்கமான ஓர் அற்புதமாகும். இல்லையானால் அதில் பாதி அளவுள்ள வேறொரு புத்தகத்தை மனனமிடுவது சிரமம் என்பது மட்டுமல்ல, அது முடியாத செயலாகும். இதனால்தான் குர்ஆன் மனனமாகி விடுவது தனது மாபெரும் பெரும்போகரான சூரா கமர் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா அடிக்கடி எடுத்துரைக்கிறான். நாம் குர்ஆனை மனனம் செய்வதற்கு எளிதாக்கி வைத்துள்ளோம், மனனம் செய்பவர்கள் எவரேனும் உண்டா என்பது கூறுகின்றான். இந்த ஆயத்தில் உள்ள கேள்வி வசனமாகிறது கட்டளையின் பொருள் கொண்டதாகும் என ஜைலாலன் தப்சீர் எழுதப்பட்டுள்ளது. தப்சீரில் எழுதப்பட்டுள்ளது. அல்லாஹு தாலா எந்த விஷயத்தை திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லியுள்ளானோ அதனை முஸ்லிமாகிய நாம் வீணானதென்றும் அறிவற்ற செயல் என்றும் நேரத்தை வீணாக்குவதென்றும் கூறிக்கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு அறிவற்ற முறையில் நாம் நடந்து கொண்ட பிறகு நம்முடைய அழிவிற்கு வேறு பொருளை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஹஸ்ரத் உஜைர் அலைஹஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய நினைவாற்றல் தௌராத் வேதத்தை எழுதி கொடுத்தார்கள். அவர்களை அல்லாஹ்வுடைய குமரன் என் பாதக யூதர்கள் என கூறினார்கள். அதாவது தௌராத்தை மனனம் செய்பவர்கள் ஓரிரு நபர்கள்தாம். அதனை மனனம் செய்வது அவ்வளவு சிரமமாக இருந்து, ஆனால் அல்லாஹு தாலா தன் பேருபகாரத்தினால் இந்த குர்ஆனை மனனம் செய்கின்ற நிலை எல்லோருக்கும் எளிதாக்கி வைத்துள்ளான். அதனுடைய மதிப்பை நாம் விளங்கியிருப்போமா? அநியாயம் செய்தவர்கள் தங்கள் எங்கு திரும்பி செல்ல வேண்டும் என்பதை திட்டமிடமாக பின்னர் அறிந்து கொள்வார்கள். பொதுவாக குர்ஆன் ஷரீஃபை மனனம் செய்து விடுவது அல்லாஹு தாலாவுடைய அருளும் வெகுமதியும். எவரேனும் ஒருவர் அதனை மனமிட்ட பின் அதில் கவனம் செலுத்தவில்லையானால் அது அவருக்கு மறக்கப்பட்டு விடுகிறது. குர்ஆன் ஷரீஃப் மனனம் செய்து மறந்து விடுவதை பற்றி கடினமான எச்சரிக்கைகள் கூறப்பட்டுள்ளன. எனக்கு ஏன் உம்மத்தினரின் பாவம் எடுத்துக்காட்டப்பட்டன? அவற்றில் குர்ஆன் ஓதி மறந்து விடுவதை பெரிய பாவம். இதனை நான் காணவில்லை என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். மற்றொரு இடத்தில் எந்த மனிதர் குர்ஆனை ஓதி மறந்து விடுகிறாரோ அவர் கியாமத்து நாளில் தொழு நோயுள்ளவராக அல்லாவின் சமூகத்திற்கு வருவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஆதாரமாக ஜமாவுல் பவியூத் என்ற நூலில் ராஜின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அறிவிப்பிலிருந்து பின்வரும் ஆயத்து கூறப்பட்டுள்ளது. எவனுடைய திக்ரை புறக்கணிக்கிறானோ அவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது. நாம் கியாமத்து நாளில் அவனை பார்வையற்றவனாக எழுப்புவோம். அப்பொழுது அவன், என்னுடைய இரட்சகனே, என்னை ஏன் பார்வையற்றவனாக நீ என்னை எழுப்பினாய்? நான் உலகில் பார்வை உள்ளவனாக இருந்தேனே என்று கேட்பான். அதற்கு அல்லாஹு தாலா, ஆம், அவ்வாறுதான் நம்முடைய திருவசனங்கள் உன்னிடம் வந்தன, அவற்றை நீ மறந்துவிட்டாய், அவ்வாறே இன்று நீயும் மறக்கப்பட்டு விட்டாய் என்று கூறுவான். அதாவது உனக்கு எவ்வித உதவியும் கிடையாது என்று கூறப்படும். அல்லாஹு அக்பர். இந்த ஹதீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம குர்ஆனை படித்து மெமரி பண்ணிட்டோம்னா அதை வந்து திரும்பி திரும்பி நம்ம ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மறக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய குதிரத் அது குர்ஆன் மெமரி பண்ணுறதெல்லாம் அதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து டெய்லியும் 5 வேளை தொழுகை, திக்கிருங்க, குர்ஆனை வந்து ஒரு நம்ம முடிஞ்ச வரையும் ஒரு ஐன் முடிஞ்சால் ஒரு பேஜ் அப்படின்ற மாதிரி இப்படி டெய்லியும் ஒரு கண்டினியூவாக படிக்கிறது. இந்த மாதிரி படிச்சுக்கிட்டே வந்தோம்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கண்டிப்பாக கிடைக்கும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கண்டிப்பாக கிடைக்கும். பார்க்குறவங்க நிறைய பேர் பார்க்குறீங்க, சில பேர் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் இந்த வேலையை செய்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.